பனிரெண்டாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்த போலி மருத்துவர் கைது செய்யப்பட்டார். தப்பி ஓடிய பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு மருத்துவம் பார்த்த மற்றொருவரை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூர் பகுதியில் போலி மருத்துவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அங்கிருக்கும் பொதுமக்களால் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனர் ஞானமீனாட்சிக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. அவரின் உத்தரவின் பேரில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் சிவக்குமார் தலைமையில் மருத்துவ குழுவினர் மிட்டூர் பகுதிக்கு சென்று சோதனை நடத்தினர். அப்போது அங்கு சிங்காரம் என்பவர் பனிரெண்டாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதை கண்டுபிடித்தனர். அதேபோல அங்கிருந்து சில மீட்டர் தொலைவில் செல்வம் என்பவர் பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். அவரை பிடிக்கச் சென்றபோது அதிகாரிகள் வருவதை கண்டதும் அங்கிருந்து தப்பிச் சென்றார். பின்னர் மருத்துவ அலுவலர் சிவக்குமார் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் சிங்காரவேலன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தப்பி ஓடிய செல்வத்தை தேடி வருகின்றனர். மேலும் அங்கிருந்து ஆறாயிரம் ரூபாய் மதிப்பிலான மருந்து பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். ஒரு கிளினிக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.